Good morning sir.
Good morning sir.
ஆ, இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்க?
நீங்க ஃபோன் பண்ணது எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. சிஸ்டர் கூப்பிட்டுட்டு உடனே வந்துட்டேன். எப்படியோ கடவுள் காப்பாத்திட்டாரு.
அது சரி, அப்ப நான் அவுட்டு, கடவுள் என்ன? இங்க பாருங்க, அவர் வர விஷயத்த யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டாரு. இருந்தும் நான் உங்ககிட்ட சொல்லிருக்கேன். எதுக்காக? அன்பு. நான் உங்க மேல வச்சிருக்கிற அன்பு. என்ன சொல்றீங்க சிஸ்டர்?
எனக்கு அது தெரியாதா சார்? அவர் எப்ப வர்றாரு?
எப்ப வராருன்னு கரெக்டா சொல்ல முடியாது. இன்னைக்கு வருவாருன்னு நினைக்கிறேன். நேத்தே வந்திருக்க வேண்டியது. என் வீட்டுல இருக்க ஒரு பெருசு அவனால வந்தது. திரும்ப அவரே போன் பண்ணி இன்னைக்கு நைட்டே வரேன்னு சொல்லிருக்காரு.
அவர் கல்கட்டால இருந்தானே சார் வராரு?
இல்ல இல்ல இல்ல, அவரு ஊர்ல தான் இருக்காரு. சொந்த ஊருக்கு வந்து ஒரு வாரம் ஆச்சாம். எப்படியோ நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க டீச்சர். அந்த நாக்கு கொஞ்சம் நீட்டுங்க.
ஆ,
உங்க நாக்க நீட்டுங்க.
நாக்கா? எதுக்கு?
முதல்ல நீட்டுங்க சொல்றேன். நல்லா நீட்டுங்க, பார்க்கணும்.